முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூ நூற்றி ஓராவது பிறந்த நாள் வருகிற ஜூன் மூணாம் தேதி வருகிறது. ஆகவே நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு இந்த வளாகத்தில் அவருடைய ஃபோட்டோ கண்காட்சி ஒன்று திறக்கப்பட்டுள்ளது. இது பார்ப்பதற்கு அரிதான படங்கள் எல்லாம் நாம் இங்கே காண முடிகிறது. நிச்சயமாக அந்த அவருடைய தமிழ்நாட்டிற்காக, தமிழ் மக்களின் நலனுக்காக, தமிழ் மொழி வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டவர் நம்முடைய தலைவர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆகவே தமிழகம் இத்தனை அளவுக்கு முன்னேறி இருக்கிறது, கல்வியிலே வளர்ந்துருக்கிறோம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிது, எல்லாருக்கும் எல்லாம் என்ற ஒரு அந்த ஒரு தாரக மந்திரத்தோடு நம்முடைய தளபதியார் அவருடைய கலைஞருடைய வழியிலே இன்னைக்கு நல்லாட்சி புரிந்து வருகிறார் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு வித்திட்டவர், அடித்தளமிட்டவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதியாரும் அவருடைய வழியிலே நல்லாட்சி புரிந்து வருகிறார். இந்த நூற்றாண்டு விழாவை அவருடைய ஆட்சியிலே முதலமைச்சராக இருக்கும்போது கொண்டாடுவது எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்கிறது. அதில் இந்த புடை புகைப்பட கண்பா கண்காட்சி நிச்சயமாக இந்த நூற்றாண்டு விழா நிறைவு விழாவுக்கு ஒரு முதற்கட்டமாக, ஒரு முத்தாய்ப்பாக அமைந்துள்ளது என்பதை நான் கூற விரும்புகிறேன்.
பிரதமர் மோடி இன்னைக்கு கன்னியாகுமரி தியானம் பண்ண வராரு. அது தேர்தல் நடத்தை முறை விதிமுறைகளுக்கு மீறி தான் இருக்குது. எப்படி?
அதாங்க நம்ம திமுக கட்சி சார்பில் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, அது லைவ் டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாதுலாம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அவங்க வேலை செய்வாங்க.